ஆண்டவரே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். நீர் ஒருவரே உன்னதர், உன்னதர், உன்னதர். நீர் ஒருவரே தூயவர், தூயவர், தூயவர். நீர் ஒருவரே வல்லவர், வல்லவர், வல்லவர். நீர் ஒருவரே நல்லவர், நல்லவர், நல்லவர். நீர் ஒருவரே நீதிமான், நீதிமான், நீதிமான். நீர் ஒருவரே மருத்துவர், மருத்துவர், மருத்துவர். நீர் ஒருவரே ஆண்டவர், ஆண்டவர், ஆண்டவர். நீர் ஒருவரே வாக்கு மாறாதவர், வாக்கு மாறாதவர், வாக்கு மாறாதவர். நான் உம்மை போற்றுகின்றேன், புகழ்கின்றேன், வாழ்த்துகின்றேன், ஆராதிக்கின்றேன், நன்றி செலுத்துகின்றேன். ஏனெனில் நீர் உம்முடைய ஒரே மகனையே எங்களுக்காக கல்வாரியில் தியாகம் செய்தீர். அவருடைய பரிசுத்த இரக்கத்தின் நிமித்தமாக இந்த உலகின் மேல் இரக்கம் வையும். இயேசு கல்வாரியில் இன்றும் நமக்காக ஜெபிக்கிறார். இயேசுவின் பரிசுத்த இரத்தத்திற்கே வெற்றி. அப்பாலே போ சத்தானே. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமேன்.